வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி என்றாலே நினைவுக்கு வருவது மகாவிஷ்ணுவும் பரமபத வாசலும் தான். பரமபத வாசல் என்றால் அது சொர்க்கவாசல். இதில் பெருமை பெற்றது திருவரங்கம் எனும் ஸ்ரீரங்கம். ஏனெனில் 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது என்ற பெருமை மட்டுமின்றி வைகுண்ட ஏகாதசியை சிறப்பாக 21 நாட்களுக்கு கொண்டாடும் கோவில் என்பதாலும் சிறப்பு பெற்றது. வைகுண்ட ஏகாதசி உருவானதன் வரலாறு. இதில் இரண்டு வரலாறுகள் ஒருங்கே இணைந்திருக்கிறது. ஒன்று ஏகாதசி உருவான கதை, இரண்டு வைகுண்ட ஏகாதசி பெயர் காரணம். இவை இரண்டும் தனித்தனி வரலாறாக உள்ளது. இவை இரண்டும் உருவான கதை பற்றி பார்ப்போம். ஏகாதசி உருவான கதை. முரண் என்ற அரக்கன் தேவர்கள், முனிவர்கள் போன்றோர்களுக்கு துன்பம் தர அவர்கள் சிவபெருமான் வார்த்தைகளுக்கு இணங்கி காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். அதன்படி விஷ்ணுவும் முரண் என்ற அரக்கனோடு சுமார் 1000 ஆண்டுகள் ஓய்வின்றி போரிட்டார். 1000 ஆண்டுகள் ஓய்வின்றி போரிட்டதால் விஷ்ணுவிற்கு ஓய்வு தேவைப்பட்டது. ஆகையால் சிம்மாவதி என்ற குகைக்கு சென்று அரக்கனுக்குத் தெரியாமல் ஓய்வெடுக்கலானார். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட அரக்கன் மகாவிஷ்ணு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் சமயம் அவரை கொன்றுவிடலாம் என எண்ணி குகைக்கு சென்றான். அவர் கண் அயர்ந்த சமயம் வாளை அவரை நோக்கி வீச ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த மகாவிஷ்ணுவின் உடம்பிலிருந்து ஒரு பெண் தோன்றி அவரை காத்தார். அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த முரண், பெண்தானே, இவரை சுலபமாக வென்றுவிடலாம் என நினைத்து அந்த பெண்ணை நோக்கி வாளெடுக்க அந்த பெண் என்ற சத்தத்துடன் பெருமூச்செறிய அதிலிருந்து வந்த கனலில் முரண் சாம்பலாகிப் போனான்.
ஹூம்.
அப்போது ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த விஷ்ணு கண் விழித்துப் பார்த்து என்ன நடந்திருக்கும் என்பதை தன் ஞானத் திருஷ்டியில் கண்டு மகாவிஷ்ணு பின்வருமாறு கூறினார்.
என்னிலிருந்து வந்து என்னை காத்ததால் உனக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டுகிறேன் என்றும், என்னை வழிபடும் பக்தர்களில் எவர் உன்னை வணங்குகிறார்களோ அவர்களது பாவங்கள் அனைத்தும் நீங்கி சொர்க்கத்தில் சென்று சேர்வர்
என்றும் வரமளித்தார். மகாவிஷ்ணுவிற்கே காவலாக இருந்த காரணத்தினால் ஏகாதசி திருமாலின் பக்தர்களை காக்கும் புனிதவதியாகவும் ஏகாதசி திருநாள் புனிதம் நிறைந்த நாளாகவும் கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி பெயர் காரணம். வேறொரு சமயம் பிரம்மாவிற்கு தனது படைக்கும் தொழிலினால் மிகப்பெரும் ஆணவம் ஏற்பட்டது. இந்த ஆணவத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணுவின் காதுகளில் இருந்து மது மற்றும் கைடபர் என்ற இரண்டு அரக்கர்கள் உண்டானர். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்றனர்.
அதற்கு தடையாக மகாவிஷ்ணுவே இருந்தார். அதனால் மகாவிஷ்ணுவிடம் இவர்கள் இருவரும்
பிரம்மாவை கொல்வதை உங்களால் தடுக்க முடியாது.
பிரம்மாவை கொல்வதை உங்களால் தடுக்க முடியாது.
அதற்கு பதில் நீங்கள் எங்களிடம் ஏதாவது கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள்.
அதற்கு பதில் நீங்கள் எங்களிடம் ஏதாவது கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள்.
என்று கூறினர். அவர்களின் வாக்கின் மூலமே அவர்களை கொல்ல வேண்டும் என தீர்மானித்த விஷ்ணு பகவான்
தங்கள் இரண்டு பேர்களின் வதமும் என் கைகளாலே நிகழ வேண்டும்.
என்று வினவினார். அதைக் கேட்ட இருவர் அதிர்ந்தனர். இருப்பினும் பகவான் விஷ்ணுவிடம் அவர்கள்
தங்கள் விருப்பப்படியே நாங்கள் இருவரும் தங்கள் திருக்கைகளாலே வதம் செய்வதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இது நடக்கும் முன் எங்களுடன் தாங்கள் ஒரு திங்கள் மாதம் முழுவதும் போரிட வேண்டும் எனவும், வதம் செய்தபின் நாங்கள் இருவரும் வைகுண்டத்தில் தங்கள் அருகிலேயே வாசம் செய்ய வேண்டும்.
எனவும் வேண்டிக் கொண்டனர். இதை செவிமடுத்த மகாவிஷ்ணு மது கைடபர் இருவர்களுடன் ஒரு திங்கள் முழுவதும் போரிட்டு அவர்களை வதம் செய்து அவர்களை வென்று மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியில் வைகுண்டத்தின் வடக்கு திசையில் இருக்கும் வாசலின் வழியே அவர்களை அழைத்து தன்னுடன் சேர்த்துக் கொண்டார்.
தங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தை உலக மக்கள் அனைவரும் பெற்று உய்ய வேண்டும் எனவும் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக மக்கள் கொண்டாட வேண்டும்.
எனவும் கேட்டுக்கொண்டனர். அந்த நாளையே நாம் இன்றளவும் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடி வருகிறோம். 2025ஆம் ஆண்டின் வைகுண்ட ஏகாதசி இரண்டு வருகிறது. ஒன்று ஜனவரி 10ஆம் நாள், இரண்டாவது டிசம்பர் 30ஆம் நாள். இந்த வருடத்திற்கான முதல் ஏகாதசி மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதி ஜனவரி மாதம் 10ஆம் தேதியில் வருகிறது. அதாவது ஜனவரி மாதம் 9ஆம் தேதியன்று பிற்பகல் 12 மணிக்கு துவங்கி 10ஆம் தேதி முற்பகல் 10 மணிக்கு முடிவடைகிறது. இதை ஏன் துவங்கும் நாளில் எடுக்காமல் முடியும் நாளில் எடுக்கிறார்கள் தெரியுமா? பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கும் இறைநிலையில் உள்ளவர்களுக்கும் ஒரு நாள் ஆகும். அப்படியானால் மார்கழி மாதம் என்பது வரிசைப்படி அவர்களுக்கு காலை பொழுதாகும். அப்படி இருக்கும்போது ஜனவரி 9ஆம் தேதி காலை பொழுதில் நமக்கு தசமி பிற்பகல் 12 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. ஏகாதசி பிற்பகல் 12 மணி 3 நிமிடத்திற்கு துவங்கி அடுத்த நாள் காலை முற்பகல் 10 மணி 2 நிமிடத்திற்கு முடிவடையும். ஆகையால் காலை திதியில் எந்த திதி இருக்கிறதோ அதையே கணக்கில் எடுத்துக் கொள்கிறோம். அதன்படி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி காலை முற்பகல் 10 மணி 2 நிமிடம் வரை இருக்கும் ஏகாதசி நாளையே நாம் வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடுகிறோம். ஜனவரி 11ஆம் நாள் துவாதசி நாளாக கொண்டாடப்படும். Ekathasiviratham. விரதங்களிலேயே மிகவும் உயர்வானது Ekathasiviratham. 1000 நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனால் கூட விளக்க முடியாத மகிமை வாய்ந்தது இந்த Ekathasiviratham.
வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் என்பதற்காக உருவானதே இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜனவரி 9ஆம் தேதி தசமி நாளாகும். அன்று விரதம் ஆரம்பித்து ஏகாதசி நாளில் ஜனவரி 10ஆம் தேதியில் முழு நாள் நோன்பை கடைபிடித்து பின்பு ஜனவரி 11ஆம் தேதி துவாதசி திதியில் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி சிறப்பு வைணவ பக்தர்களின் வழிபாட்டில் முக்கிய இடம் தரும். திருமாலின் அனைத்து கோவில்களிலும் வைகுண்டத்தின் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசியன்று திறக்கப்படுகிறது. அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக உள் சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். முழுநாளும் இறைவனை தியானித்து நாமஸ்கரணை செய்வது மிகப் பெரும் புண்ணியம் தரும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் வைகுண்ட ஏகாதசி உங்கள் வாழ்வில் ஆன்மீக சாந்தியும் இறையருளையும் நிறைவாக தரட்டும் என்று கூறி எனது வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். தசமி நாளில் என்ன செய்ய வேண்டும், துவாதசி நாளின் சிறப்பு என்ன அப்படிங்கிற வீடியோவை ஏற்கனவே அப்லோட் செஞ்சிருக்கேன். அதை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், அதையும் கேளுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிகள் பல. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.